Praise the Lord. உலக ரட்சகரும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவரையும் வேதம் தியானம் பாக்கியம் நிகழ்ச்சிக்கு நான் வரவேற்கிறேன். அவன் கர்த்தரை விசுவாசித்தான், அதை அவனுக்கு நீதியாக எண்ணினார் என்று ஆதியாகமம் 15:6 வாசிக்கிறோம். அது என்ன நீதி என்று பார்க்கும்போது, தேவனாகிய கர்த்தர் மரித்தோரை உயிர்ப்பிக்கிறவர் என்றும் இல்லாதவர்களை இருக்கிறதை போல அழைக்கிற தேவன் என்று வேதத்திலே நாம் வாசிக்கிறோம். ரோமர் 4:17. ஆபிரகாமை தேவன் அழைத்த போது எல்லாவற்றிலும் ஆண்டவருக்கு கீழ்ப்படிந்தான். விட்டு விலக வேண்டிய அனைத்தையும் விட்டு விலகினவனாக தேவனை பின்பற்றி வாழ்ந்தான். பஞ்சத்தை நிமித்தம் தேவனை சார்ந்து கொள்ள முடியாத நிலைமையில அவன் எகிப்துக்கு போனான். மீண்டும் கர்த்தர் அவனை திரும்ப கொண்டு வந்து தன்னை சார்ந்து வாழும்படி அவனை ஆசீர்வதித்தார் என்று நாம் பார்க்கிறோம். தேவ ஆசீர்வாதத்தை அவன் சுதந்திரித்துக் கொள்ளும் போது அந்த ஆசீர்வாதத்தின் ஒரு பகுதியை மெல்கிசேதேக்குக்கு தேவனுடைய ஊழியனுக்கு அவர் கொடுத்தார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அடுத்தபடி அவன் விசுவாசத்திலே சோர்ந்து போய் தேவரீர் எனக்கு என்ன தருவீர் என்று சொல்லி பிள்ளை பாக்கியத்துக்காக ஆண்டவரிடத்திலே கெஞ்சும் போது தேவன் அவனை வெளியே அழைத்து வந்து வானத்தின் நட்சத்திரங்களை அண்ணாந்து பார்க்க செய்து அதை எண்ணும்படியாய் செய்து இவ்விதமாய் திரளான சந்ததியாய் உன் சந்ததியை பெருக பண்ணுவேன் என்று சொல்லி தேவன் அவனுக்கு வாக்கு கொடுத்தார். அன்பார்ந்தவர்களே, இன்றைக்கு நாம் இப்படிப்பட்ட குணாதிசயத்துக்குள்ளே வாழ்வோம் என்று சொன்னால் தேவன் ஆபிரகாமுக்குள்ளே பண்ணின வாக்குத்தத்தங்கள் அனைத்தையும் நமக்கு சொந்தமாக தருவார். நாம் அவருக்குள் மேன்மை வாழ்வோம். ஆமென்.